கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ரோமர் எட்டாம் அதிகாரம் முதலாவது வசனம். ஆனபடியால் கிறிஸ்து இயேசுவுக்குட்பட்டவர்களாயிருந்து மாமிசத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. அன்பானவர்களே, கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களாயிருந்து, இப்போ நாம் வேதத்தை அறிந்திருக்கிறோம், இயேசு கிறிஸ்து இன்னார் என்பதையும் அறிந்திருக்கிறோம். அது இல்லாமல் இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்து உயிரோடு எழுந்திருக்கிறார் என்பதையும் நாம் உணர்ந்திருக்கிறோம். இதையெல்லாம் தெரிஞ்சு நாம் இயேசு கிறிஸ்துவுக்கு உட்பட்டு நடக்காமல் ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, தான் தோன்றித்தனமாக திரியிறாங்க, மாமிசத்தின்படி இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வசனத்தின் மூலம் இயேசு கிறிஸ்துவுக்கு உட்பட்டவர்களாய் இருந்து, அப்போ இயேசு கிறிஸ்துவுடைய உட்பட்டவர்கள்னா என்ன அப்படின்னா, கிறிஸ்துவின் மாமிசத்தை புசித்து கிறிஸ்துவின் இரத்தத்தை பானம் பண்ணி கிறிஸ்து சொல்லியிருக்கிற இந்த ஜீவ அப்பமாகிய இந்த வசனத்தின்படி நாம் நம்முடைய வாழ்க்கை பாதையை தொடர்ந்து நாம் சரிப்படுத்துகிறப்போ நாம் என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா, இயேசு கிறிஸ்துவுக்கு உட்பட்டவர்களாக இருப்போம். ஏன்னா அவரை மீறி நாம் எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு நிலை அங்கே ஏற்பட்டுரும். சரி, இது இப்படித்தானா? அப்போ இயேசு கிறிஸ்துவை அறியாத வேறு மார்க்கத்தை சார்ந்தவங்களாம் இருக்கிறாங்களா, அவங்களுக்கெல்லாம் ஆக்கினை தீர்ப்பு உண்டா அப்படின்னு கேட்டால் அங்கே நாம் ரொம்ப யோசிக்கணும். நாமெல்லாம் என்ன நினச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, இந்த வேதத்தை வாசித்த உடனே நம்ம பரிசுத்தவான் ஆயிட்டோம், சர்ச்சுக்கு போன உடனே நாம் வந்து நீதிமான் ஆயிட்டோம், நமக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி நாம் நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் சர்ச்சுக்கே வராமல், ஞானஸ்தானம் எடுக்காமல், திருவிருந்து எடுக்காமல், இதெல்லாம் எதுவுமே செய்யாமல் இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிற எத்தனையோ மனிதர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க. அவங்க வேற வேற மார்க்கத்தில் இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறாங்க தன்னுடைய கிரியைகளின் நிமித்தம். அவங்க வாய் திறந்து இயேசு கிறிஸ்து தான் இதை சொன்னார், இயேசு கிறிஸ்து தான் இதை செய்ய சொன்னார்னு அவங்க சொல்லலையே தவிர, கிரியைகளின் நிமித்தம், அதாவது செய்கைகளின் நிமித்தம், மனித நேயத்தை வெளிப்படுத்துறது நிமித்தம் அவங்க கிறிஸ்துவை ஒவ்வொரு நாளும் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. கிறிஸ்துவுக்கு உட்பட்டு நடக்கிறாங்க. எப்படின்னா, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை கொலை செய்யக்கூடாது, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு விரோதமாக செய்யக்கூடாது, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை பழி வாங்கக்கூடாது, ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் மீது அன்பு செலுத்தணும் அப்படின்னு கிறிஸ்து சொல்றார், இயேசு சொல்றார். அப்போ ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் மீது அன்பு செலுத்துறான் அப்படிங்கிறப்பவே அவன் கிறிஸ்துவுக்கு உட்பட்டு நடக்கிறான்னு அர்த்தம். அவன் எந்த மார்க்கத்தில் வேணாலும் இருக்கலாம், எப்படிப்பட்ட வழிபாடுகளை வேணாலும் அவன் செய்யலாம். ஆனால் ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் மீது தன் மீது அன்பு செலுத்துறது போல அவன் மேலேயும் அன்பு செலுத்தினாவே அவன் கிறிஸ்துவுக்கு உட்பட்டு நடக்கிறான்னு அர்த்தம். அப்போ இப்படி கிறிஸ்துக்கு உட்பட்டவராய் நடக்கிறவங்க வந்து மாமிசத்தின்படி நடக்க மாட்டாங்க, அவங்க ஆவியின்படி நடப்பாங்க. மாமிசத்தின்படி நடக்கிறதுனா மாமிச இச்சைகளின்படி நடக்கிறது, ஆவியின்படி நடக்கிறதுனா மனசாட்சியின்படி நடக்கிறது. ஒருவனுக்கு ஒரு கெடுதல் செய்கிறப்ப நம்ம மனசாட்சி உறுத்தும், அடடா நம்ம இப்படி ஒரு கெடுதல் பண்ணுறோமே, இந்த கெடுதல் பண்ணுறதுனால அவனோட வாழ்க்கை வீணாக போயிருமே, நாம் கடவுளுக்கு பதில் சொல்லணுமே அப்படிங்கிற அந்த மனசாட்சி ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? இந்த மனசாட்சி தான் ஆவியின்படி வழி நடத்துறது. அப்போ ஒரு மனிதன் மனசாட்சியின்படி, மனசாட்சிக்கு விரோதம் பண்ணாமல், மனசாட்சிக்கு துரோகம் பண்ணாமல் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் நடக்கிறான் அப்படின்னா அவன் ஆவியின்படி நடக்கிறான்னு அர்த்தம். எவன் எப்படி போனால் என்ன, எவனுக்கு எடுத்தாலும் நாம் நல்லா இருக்கணும், யாருக்கு எந்த தீவனை செஞ்சாலும் சரி நாம் நல்லா இருக்கணும், நாம் சுகபோகமாக வாழணும் அப்படின்னு எவன் நினைக்கிறானோ அவன் மாமிசத்தின்படி நடக்கிறான். ஒருவன் கிறிஸ்துவுக்குட்பட்டிருப்பானேயானால் ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் மீது தன் மீது செலுத்துகிறது போல அவன் மீதும் அவன் அன்பு செலுத்துவானேயானால் ஒரு நாளும் மாமிசத்தின்படி நடக்கிறான். அவன் மனசாட்சியின்படி தான் நடப்பான், மனசாட்சிக்கு பயந்து தான் நடப்பான். இவர்கள் தான் கிறிஸ்துவுக்குட்பட்டவர்கள். அவன் வந்து ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷன் மேலே ஞா வந்து அன்பு செலுத்தணுங்கிறதுக்காக அவன் ஞானஸ்தானம் எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை, திருவிருந்து எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை, பேரை மாற்றி வச்சுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. அவன் நல்ல மனிதனாக இருந்தானா போதும், ஒரு மனித நேயம் உள்ளவனாக இருந்தால் போதும். அந்த மனித நேயம் உள்ளவன் தன் மனித நேயத்தோடு அடுத்தவனுக்கு ஒரு நன்மை செய்கிறான் என்று சொன்னால் அவன் கிறிஸ்துவுக்கு உட்பட்டவனாக இருப்பான். அவன் நிச்சயமாக மாமிசத்தின்படி நடக்க மாட்டான், மனசாட்சியின்படி தான் நடப்பான். மனசாட்சிக்கு விரோதமாக நடக்க மாட்டான், மனசாட்சிக்கு துரோகம் பண்ண மாட்டான். அன்பானவர்களே, அப்படிப்பட்டவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. ஆக்கினை தீர்ப்பு இல்லைன்னா நரகத்தின் வேதனை அவனுக்கு இல்லை. அவன் அவனுக்கு நியாய தீர்ப்பு உண்டு. ஆனால் அந்த நியாய தீர்ப்பில் அவன் நிச்சயமாகவே கடவுளுடைய பிள்ளையாக இருப்பான். அன்பானவர்களே, இந்த வசனம் இப்படித்தான் உங்களுக்கும் எனக்கும் போதிக்கிறது.
நாம் மாமிசத்தின்படி நடக்க வேண்டாம், மாமிச இச்சைகளின்படி நடக்க வேண்டாம். இந்த சரீரம் சுகமடைஞ்சால் போதும், நல்லா தூங்கினா போதும், நல்லா சாப்பிட்டா போதும், நல்லா சுகபோகமாக வாழ்ந்தால் போதும், ஏசி காரில் போனால் போதும்னு மாமிசத்திற்காக நாம் செய்ய வேண்டாம். மனசாட்சிக்காக நாம் செய்யணும். மனசாட்சிக்கு பயப்படணும். மனசாட்சிக்கு விரோதமாக, மனசாட்சிக்கு துரோகம் பண்ணக்கூடிய செயலை நாம் செய்யலினாவே நாம் ஆவியின்படி நடக்கிறன்னு அர்த்தம். ஏன்னா நம்முடைய பிதாவாகிய தேவன், நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, பரிசுத்த ஆவியானவர், இவர்கள் மூவரும் ஒருவராய் இருந்து நம்முடைய மனசாட்சியாய் நமக்குள்ளிருந்து பேசுவாங்க. அப்போ அந்த மனசாட்சிக்கு விரோதமாக, மனசாட்சிக்கு துரோகமாக நாம் ஒரு காரியத்தை செய்கிறோன்னா நாம் மாமிசத்தின்படி நடக்கிறவங்க. அப்படி நடந்தால் நமக்கு ஆக்கினை தீர்ப்பு நிச்சயமாக உண்டு. ஆனால் ஆவியின்படி நம்ம நடந்தோன்னா நமக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. அன்பானவர்களே, மாமிச இச்சைகளை புறம்பே தள்ளுங்கள். மாமிச சுகத்தை, சரீர சுகத்தை புறம்பே தள்ளி மனசாட்சிக்கு பயந்து கிரியைகளை செய்யுங்கள். நிச்சயமாகவே ஆக்கினை தீர்ப்பிலிருந்து நீங்களும் நானும் தப்பித்துக் கொள்ள முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் நன்றி. கர்த்தாவே, நாங்கள் மாமிச இச்சைகளின்படி நடக்காமல், மாமிச சுகத்திற்காக, சரீர சுகத்திற்காக இந்த உலகத்தில் வாழாமல், ஆவியின்படி, மனசாட்சியின்படி, மனித நேயத்தோடு, பிறர் மீது அன்பு செலுத்துகிற ஒரு உயரிய பண்போடு நாங்கள் வாழ நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்கள். நாங்கள் அப்படி வாழ்கிற போது ஆக்கினை தீர்ப்பிலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியும் என்கிற இந்த வசனத்தை நாங்கள் நினைவு கொண்டு, கர்த்தாவே, மாமிச இச்சைகளை புறம்பே தள்ளி ஆவியின்படி நாங்கள் வாழ நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டும். உம்முடைய வசனமும் உம்முடைய வார்த்தைகளும் இயேசு கிறிஸ்துவின் வழிநடத்துதலும் எங்களை எப்பொழுதும் வழி நடத்தட்டும். உமது திருக்குமரனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.